ஓம் ஹரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோம். பவாய குணசம்பவாய சிவதாண்டவாய நமவோம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல இறையருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று நம்முடைய சிந்தனை எட்டாவது பாடல். முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடி தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திருமேனியுங்காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணராவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம். சிவானந்த அனுபவம் விளைந்து அதனை பெற்று துய்க்க திளைத்த மாணிக்கவாசக பெருமான் முத்தியும் முதல் நடு இறுதியும் ஆனாய் என்று சொல்கிறார். அப்ப முந்தியும் முதல் நடு இறுதியுமானாய் என்று தொடங்கக்கூடிய இந்த திருப்பாட்டில் தனக்கென ஓர் ஊர் இல்லாதவன், பேர் இல்லாதவனானவன் சிவபெருமான் ஓர் உரு கொண்டு வந்தகிறான். அவனுடைய சிறப்பினை தொடங்குகிறார் கூற ஆரமுதே என்று கூப்பிடுகிறார். ஈண்டு ஆரமுதம் என்ற சொல் பெறுவதற்கரிய முத்தி இன்பத்தினை உணர்த்தி நிற்கிறது. எவ்வளவு பருகினாலும் தெவிட்டாத மேலும் மேலும் பருகத் தூண்டும் ஒரு பொருள்தான் ஆரமுதம். முத்தி இன்பமாகிய அந்த இறைவன் உயிர்களுக்கு ஆதாரமாய் படைத்தல், காத்தல், அழித்தல் என்றும் முத்தொழில்களையும் உடையவனாக விளங்கக்கூடிய முறைமையை அருளுகிறார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய். முந்திய என்ற சொல் அளவிலா அண்டங்களிலெல்லாம் உறையும் உயிர்களுக்கு முன்னரே தோன்றி அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாய் இருக்கும் தன்மையை குறிக்கிறது. முதல் நடு இறுதி என்பது முத்தொழில்களையும் குறிக்கிறது. படைப்பு தொழில் செய்பவன் பிரம்மா, காத்தல் தொழில் செய்பவன் திருமால், அழித்தல் சொல்லுபவன் உருத்திரன். இப்படி முத்தொழில் செய்வாரும் அறிய முடியாதவன் என்றபடி மூல முழு முதலாய் விளங்குகிறார் சிவபெருமான். தானும் தன் துணைவி சக்தியுமாக அடியார் நெஞ்சினுள் புகுந்து நிறையும் மேன்மை உடையவன் ஆதலால் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடி தோறும் எழுந்தருளிய பரனே என்றார். பிரம்மன் திருமால் உருத்திரன் என்று மூவரும் நின்னை அறிவதற்கு வல்லவனாக இருக்கிறாய். அப்படிப்பட்டவன் யார் உன்னை அறிய போகின்றார்கள்? எவரும் அறிய போவதில்லை என்றபடி பந்தனை வந்தரைத்தாள் என்றார். அப்ப உமையம்மையும் நீயும் உன்னுடைய அடியார்களது பழமை வாய்ந்த குடிசைகளாகிய நெஞ்சங்கள் தோறும் திருக்கோயில் கொண்டு விளங்கக்கூடிய மேலானவனே என்று சிவபெருமானே மாணிக்கவாசகர் கூறுவது ஒரு நுண்பொருள். அதை அடங்கி அதிலே இருப்பதை நாம் காணலாம். பந்தினை கையிலே ஏந்தி இருத்தர் யார் என்றால் மகளிர்கள். இது பெண்களுக்கான இலக்கணம். ஞானசம்பந்த பெருமானும் பந்து சேர் விரலால் என்று உமையம்மையை பாடுகிறார். அப்ப காலங்காலமாக சிவபரம்பொருளை வேறின்றி வேறொரு தெய்வத்தை வணங்கி அறியாதவர்கள் அவர்கள் வசிக்கும் பழைய குடிசைகளில் கண்டு அருளுவது என்பது ஒரு குறிப்பினை உள்ளடக்கியதாகும். புறத்தே உலகிற் காணலாகும் குடிசைகள் கால வெள்ளத்தால் அது அழிந்து போகிறது அல்லது நைந்து சிதைந்து போகிறது. அதுபோல ஆன்மாக்களும் திருவருளினால் நைந்து உலக கட்டு ஒரு நாள் சிதைந்து காணப்பெறும். உலகினிற் காணலாகும் அந்த குடிசை இல்லை. அது தருப்பை புல் கீற்று முதலியவற்றால் முடையப்பட்ட உறைவிடமாகும். அதுபோல சிவபெருமான் அன்பினால் தோய்ந்து உறையக்கூடிய இடமாக இருப்பது எது என்றால் அது அடியார்களுடைய உள்ளம், அந்த உள்ள குடில் என்று உவககம் காட்டுகிறார். அப்ப நாமெல்லாம் இந்த நேரிசை பாடல்களின் மூலமாக அன்பர் உள்ளமே ஆண்டவன் உறையும் கோயில் என்பதை புலப்படுத்தலாம். நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே என்கிறார் தாயுமானவர். பாரனும் பொய்யனவே முற்ற துறந்த பட்டினத்தார் சொல்கிறார், அருள் நனி சுரக்கும் பிரளய விடயங்களின் செல்வ சிலம்பு மெல்லென மிளிர்ந்து அமையா காட்சி இமையா கொழுந்தலையுமுடனே கொண்டு இங்கு எழுந்தருளமாகும் எம்பெருமானே என்று பாடுகிறார். அப்ப சிவன் உமையம்மை நம் உள்ளத்தே எழுந்தருள வேண்டும் என்று விளைந்து பாடுகிறார் என்பது நமக்கு புலப்படுகிறது. செந்தமிழ் புலைதரு மேனியும் காட்டி என்பது முதல் நிலை. சிவந்த நெருப்பை ஒத்த நிறம் வாய்ந்த அந்த வடிவத்தை காட்டி அருளி இந்த தொடரினுடைய பொருள். அப்ப சிவன் செம்மை நிறத்தை உடையவன், தீ போன்றும் அவன் மேனியை காட்டி திகழ்கிறான். இரண்டாவது திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி, திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டு விளங்குகிறான் என்பது அதனுடைய பொருளாக உள்ளது. மூன்றாவதாக அந்தணன் ஆவதும் காட்டி, அந்தணனாக என்றால் வேதியனாக, அவனே வேதியனாக உருக்கொண்டு வந்த அந்த நிலை, மாணிக்கவாசகரை ஆட்கொள்ள அந்தணராக வந்தார் என்பது வாழ்க்கை குறிப்பு. இந்த குருந்த மரத்தடியிலே இறைவன் வேதியனாக வேடந்தாங்கி மாணிக்க வாசகருக்கு உபதேசம் செய்தார் என்பதை குறிக்கிறது. அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் நிற்கும் பரம்பொருள் ஓர் உருவந்தாங்கி வெளிப்பட்ட நிலையினை இதில் குறித்தவாறு வேதியனாக உருக்கொண்டு வந்து குருந்த மரத்தடியிலே அமர்ந்து தனக்கு உபதேசம் செய்தார் என்பதை அவர் கூறுகிறார். அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்று தான் எவ்வாறு இறைவனை பார்த்தார், எவ்வாறு இறைவனை உணர்ந்தார், அந்த நிலையெல்லாம் வைத்து அவர் நமக்கு இந்த எட்டாவது பாடலிலே விளக்குகிறார். இறைவன் கருணையாளன், எளிவந்த பிரான். அவருக்கு மட்டுமல்ல, நாமும் அதுபோன்ற மனநிலையை அடைந்தார் இந்த நிலையெல்லாம் நமக்கும் இறைவன் காட்டுவார் என்பதை தெல்ல தெளிவாக மாணிக்கவாசகர் கூறியுள்ளார். அந்த இறைவனுடைய திருவடியை நாம் வணங்கி உய்வோமாக. ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.